Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி எயிட் எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த மண்டபத்தில் அவங்க அண்ணன் ஞானம் போய், எடே கதிர் நீ கீழே வாடா, ஏதாவது தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, கீழே வாடான்னு சொல்லி கத்திட்டு இருக்காப்புல. ஆ கீழே எதுக்கு வரணும் அப்படி இப்படின்னு அவரை கதிர் கத்துறாப்புல. அந்த சமயம் பார்த்தா உடனே அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ஷெரின் வந்து அந்த நந்தினியை பார்த்து சொல்கிறாங்க, ஆயிஷா நீங்கள் உடனே சீக்கிரம் வாங்க சார், நீங்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை, எங்கள் ப்ரொஃபஷனுக்கு இதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னோடனே, என்னத்த நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி கதிர் கத்துறாப்புல. ஆயிஷா நீங்கள் உடனே கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கூப்பிட்ட உடனே அப்படியே ஆயிஷா பின்னாடியே போயிட்டாங்க. பின்னாடி போய் மாடிப்படிகள் நின்று ஷெரினும் ஆயிஷாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆயிஷான்ற பேரில் இருக்கிற நந்தினி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு அர்ஜென்ட்டாக நான் வீட்டுக்கு போகணும், எமர்ஜென்சி, இந்த மாதிரி எங்கள் அம்மா ரோட்டுக்கு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால் உடனே நான் போகணும், இப்போ உடனே இங்கே இருக்க முடியாது, அதனால் நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ பர பரவாயில்லம்மா, கூட பிறந்த த தங்கச்சி மாதிரி எல்லா வேலையும் எனக்கு பண்ணி கொடுத்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், ஆனால் நாளைக்கு காலைல முகூர்த்த நேரத்துக்கு நான் வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, அது மட்டும் எப்படிப்பா வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா நைட்டு எங்கள் எங்கள் அண்ணன் வந்துடுவான், வந்தோடனே அவன்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறான், எப்படினாலும் ப்ரொஃபஷனுடைய வேலையை பண்ணி தானே ஆகணும், நான் வந்துடுறேன், நீங்கள் அது வரையும் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கங்க அப்படின்னு சொன்னால், நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நந்தினி சரின்ட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க சரின்னு கிளம்பிடுறாங்க. மறுபடியும் இவங்க அந்த மேடையில் வந்து உட்கா நின்ற உடனே அப்படியே கதிர் இவங்களவே பார்த்துட்டே இருக்காரு. இதுக்கிடையில் நம்ம முல்லை வந்தன் வேற இவங்களே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நம்ம காமெடி பீஸ் கரிகாலன் சொல்கிறாப்புல, ஏ முல்லை என்ன பார்வை எங்கேயோ போகுதே உனக்கு. ஆமாப்பா அந்த அந்த ஆயிஷாவை பார்த்துட்ருக்கே அப்படின்னு சொன்னோடனே, என்னத்தை பார்த்துட்ருக்க அப்படின்னா பியார் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் சொல்கிறாப்புல. ஹிந்தியில் பியார் அப்படின்னா தமிழில் காதல்னு அர்த்தம். அதான் என்னது பீரா அப்படின்னு சொல்லி கரிகாலன் கேட்க, பீர் இல்லைப்பா பியார், பியார்னா காதல் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஓ காதலா, சரி ஓகே ஓகே நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே டே ஞானம் கத்துறாப்புல, கதிரு சீக்கிரம் வெளில வாடா அப்படின்னு சொன்னோடனே, அப்படியே கரிகாலன் போய் கதிர்மாமா வாங்க இன்னொரு கட்டிங் போட்டு வரும் வாங்க, ஓ இன்னொரு கட்டிங்கா, சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்க போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தா அந்த முல்லை வந்து நந்தினியை நந்தினின்ற ஆயிஷாவை பார்த்துட்டே இருக்காப்புல. அதை கதிர் பார்த்துட்டு சப்புன்னு கன்னத்தில் ஒரு ஆறா இறையிறாப்புல. ஏம்மா ஏன் மாமா அரைச்சிங்க அப்படின்னு சொன்னோடனே, என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா, ஆ அந்த பொண்ணை பார்த்தேன் அப்படின்னா, என்ன பண்ணிட்டு இருந்தேன் அந்த பொண்ணை பார்த்து சும்மா தானே இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். ஆ சும்மா இருக்கக்கூடாது, மண்டபத்தில் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நீ சும்மா இருக்கிறனால தான் உன்னை அடித்தேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போயிடுறாப்புல, கரிகாலனும் போயிடுறாப்புல. சரியான லூசு குடும்பமாக இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி முல்லை வந்தேன்னு சொல்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு அவங்க கே கீழே இறங்கி அவங்க மண்டபத்துக்கு போயிட்டு மேலே போயிட்டு கட்டிங் போட போயிடுறாங்க. அப்படியே அடுத்த சீன் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பார்கவி, ஜீவானந்தம், ஜனனி மூணு பேரும் காமிக்கிறாங்க. மூணு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி சார் நைட்டுக்கு எப்படியா நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ ஜீவானந்தம் சார் வந்து அவர் கையில் ஒரு பெரிய கட்டை கம்பு எல்லாம் எடுத்துகிட்டு வராரு. உடனே ஜனனி பார்த்து, என்ன சார் இதெல்லாம் இதுக்கு எடுத்துகிட்டு வரீங்கன்னு சொன்னோன்னே, நம்ம நினைக்கிறோம் இந்த மாதிரி ரவுடிகள்லாம் போயிட்டாங்கன்னு சொல்லி, சப்போஸ் அவங்க போகாமல் இந்த இடத்துல சுற்றிட்டு இருந்து நம்ம போகும்போது நம்மளை ஏதாவது அட்டாக் பண்ணாங்கன்னா அதுக்காக ஒரு முன்னேற்பாடுக்காக தான் இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ எதுவும் ப இது பயப்படாத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, சரி சார் அப்படின்னா நான் ஒரு வேணா ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்கவி சொல்ல, என்னம்மான்னு சொல்லி கேட்குறாங்க.
இந்த மாதிரி வெளியில் கேட்டில் யாரும் ஆள் இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் நம்மளை யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னோன்னே அப்படியே பார்கவி பார்கவி போகிறான். போனோடனே எப்பா பார்கவி நீ இருப்பா, நீ தனியாக போ, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஜீவானந்தமும் ஜனனியும் கூடவே போகிறாங்க. கரெக்டாக ஒரு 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 ஓரத்தில் இடத்துல நின்று பார்க்கும்போது மெயின் கேட்டில் ரவுடிகள் நின்றுட்டுருக்காங்க. ஆஹா, உண்மையிலே மெயின் கேட்டில் ரவுடி நின்றுட்டுருக்காங்க, நம்ம இப்போ நம்மளை தான் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க போல், நம்ம போகிறது எப்படினாலும் தெரிஞ்சு இங்கேயே நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ஜீவானந்தம் கேட்குறாப்புல, ஏன் ஜனனி உங்களை ஃபாலோ பண்ணது இந்த ரவுடியாக தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை சார், என்ன ஃபாலோ பண்ணது வேறு ரவுடிங்க, ஆனால் இவங்க வேறு மாதிரி இருக்காங்களே என்னன்னு தெரியலையே, ஒரு வேளை வேறு காரணத்துக்காக வந்திருப்பாங்களோ? இல்லை இல்லை, கண்டிப்பாக நம்மளை பிடிக்க தான் காரணமாக வந்திருப்பாங்க, ஏன்னா வேறு எதுவுமே இங்கே கிடையாது, நம்மளை தான் பிடிக்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜீவானந்தம் சொல்கிறாரு. ஒருவேளை நம்ம உயிரோடு இருக்கிறது வந்து குணசேகரனுக்கு தெரிஞ்சு குணசேகரன் அந்த ஆட்களை மாற்றி இங்கே ரவுடி அனுப்பிச்சி விட்ருக்காரு அப்படின்னு சொல்லி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜீவானந்தம் சார் சொல்ல, ஆமாம் சார் அந்த மாதிரி கூட அந்த ஆள் பண்ணுற ஆள் தான், எப்படினாலும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் சரி ஓகே சொல்கிறாப்புல. சரி ஓகே, இவங்ககிட்ட தப்பிக்கணும்னா ஏதாவது வேறு வழிகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அந்த ரவுடி கும்பலை காமிக்கிறாங்க. ரவுடி கும்பலை காமிச்சோன்னே, ஏன்னா என்னென்ன இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், ரவுடி கும்பலில் இருக்கிற இன்னொரு பையன், ஏன்னா என்னென்ன இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேனே, பேசாமல் வந்தோமா போட்டோமா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேணாமா, என்னத்தை வெயிட் பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பொருடா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தானே போட முடியும், அவங்க காலையில் அதிகாலையில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க, இப்போ கொஞ்ச நேரம் அசந்து தூங்குவாங்க, பன்னெண்டு மணி வாக்கில் பன்னெண்டு ஒரு மணி வாக்கில் அசந்து தூங்குவாங்க, தூங்கும்போது டக்குன்னு போய் போட்டு பொட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடணும் ஏன் அப்படின்னு அவங்க கூட்ட தலைவன் சொல்ல, உடனே இன்னொருத்தர் சொல்கிறேன், ஏன்னா நம்ம இங்கே எதிர்பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கோம் மெயின் கேட்டில், சப்போஸ் அவங்க வேறு ரூட்டில் எதுவும் போயிட்டாங்கன்னா பின்னாடி முன்னாடி லெஃப்ட் அண்ட் ரைட்டில் எதாவது போயிட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுப்பா, நான் இப்போ தான் போய் பார்த்துட்டு வரேன், எந்த பக்கம் வழி கிடையாது, இந்த ஒரு வழி தான், அதனால தான் நம்ம இங்கேயே நிற்கணும்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட்ட தலைவன் சொல்ல, சரி ஓகே நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அடுத்து மறுபடியும் அந்த பார்கவியும் ஜனனி எல்லாத்தையும் காட்டிட்டு இருக்காங்க. எப்படியாவது இவங்ககிட்ட தப்பிச்சு போகணுமேன்னு சொல்லி அவங்க எதாவது பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு ரூட்டு தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரை விட்டுட்டு போகலாமா என்ன பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்து அவங்க எப்படி தப்பிப்பாங்க என்ன ஏது அப்படின்றத அடுத்த சீ சீரியலில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you so much for all. எதுவும் குறை இருந்தால் கண்டிப்பாக தெரிவிங்க. Thank you, thank you so much.